மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியன் உச்சம் எப்படி பலன்களை தரும்? ஆறு குடையவன் ரெண்டாம் வீட்டில் உச்சம். ரெண்டாம் வீடுன்னா என்ன? தனஸ்தானம். தனஸ்தானத்திலே சூரியன் உச்சமாகும் பொழுது பொருள் வாங்குறீங்க, ஒரு பொருள் விற்கிறீங்க, விற்கிறதுனால கிடைக்கக்கூடிய லாபம் தான் உங்களோட லாபம். ஆனால் அந்த லாபம் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு குடையவன்கிறது போட்டித் தேர்வு, படிப்பு. மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. படிப்புல வந்து ஆறு கோடி உச்சமடையும் பொழுது படிக்கிறது டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியன் உச்சம் எப்படி பலன்களை தரப்போகிறது? சூரியன் உச்சம்னா சும்மா கிடையாது. சூரியன் எங்க உச்சம் என்ன உச்சங்கிறத பார்க்கணும். ஆறு குடையவன் ரெண்டாம் வீட்டில் உச்சம். ரெண்டாம் வீடுன்னா என்ன? தனஸ்தானம். தனஸ்தானத்திலே சூரியன் உச்சமாகும் பொழுது என்ன ஆகும்? ரெண்டாம் வீடு என்பது கண்ணு, ரெண்டுங்கிறது பேச்சு, ரெண்டுங்கிறது படிப்பு, ரெண்டுங்கிறது கவனம். இது எல்லாத்துலேயும் இந்த சூரிய பகவான் உச்சமாகும் பொழுது பிரச்சனை செய்வார். ஏன்னா ஆறாம் உடையம் என்பவர் ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி, அவர் ரெண்டாம் வீட்டிலே உச்சமடைகிறார். ஆறு கூடிய உச்சமடைந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது தனம் கெடுகிறது, பண விஷயமே இல்லாமல் போயிடும். பணம்னு ஒரு விஷயமே உங்களுக்கு இருக்காது, பண விஷயமே இருக்காது. பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுவீங்க, சிரமப்படுவீங்க. பணத்தை புரட்டுறதுக்கு, பணத்தில் வந்து நீங்கள் இது பண்ணுறதுக்கு, என்ன சொல்கிறது, ரொட்டேஷன் மணி, ரன்னிங் மணி, இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, சங்கடப்படுவீங்க. பணம்ங்கிற ஒரு விஷயம் கிடைக்கிறது ரொம்ப பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி ஆகிடும். இந்த ஏப்ரல் 14க்கு அப்புறம் இந்த சூரியன் ரெண்டாம் வீட்டில் வருவது பெரிய சங்கடங்களை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா தன லாபங்கள் என்பது இல்லாமல் போயிடும். ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு பொருள் விற்கிறீங்க, விற்கிறதுனால கிடைக்கக்கூடிய லாபம் தான் உங்களோட லாபம். ஆனால் அந்த லாபம் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, இதை சொல்லலாம், என்னது? சூரியன் உச்சம். ரெண்டாம் இடம் என்பது வாக்கு. யாருக்காவது நீங்கள் கொடுத்ததை வாக்குறுதி நிறைவேற்ற முடியாமல் போயிடும். யாருக்காவது நீங்கள் ஏதாவது வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா அதை நிறைவேற்ற முடியாத அம்சங்கள் ஏற்படும். ஏன் நிறைவேற்ற முடியாது என்றால், அந்த அந்த நேரத்தை அந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு அதை நிறைவேற்ற விடாமல் கெடுக்கும். அந்த நேரத்தின் சூழ்நிலைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் அதை பண்ணுறதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு குடையவன்கிறது போட்டித் தேர்வு, படிப்பு. மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. படிப்புல வந்து ஆறு கோடி உச்சமடையும் பொழுது படிக்கிறது டிஸ்ட்ராக்ஷன் ஆகிடும். படிப்பு வந்து என்ன சொல்றது, உங்களுடைய எண்ணங்கள் வந்து கலைந்து போகிறது.
நல்லா படிச்சுட்டு இருந்தான் சார், எங்கேருந்து வந்தாங்களோ தெரில, இவனுக்குள்ளே இந்த காதல் வந்து தொலைஞ்சிருச்சு. இந்த காதல் வந்த நாள்லேருந்து இவன் இவனாவே இல்லை, எப்போ பார்த்தாலும் காதல் காதல் காதல்னே சுற்றிட்டு இருக்கான். டிஸ்ட்ராக்ஷன். மாணவ செல்வங்களே, மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொட்டேஷன் மணி என்பது இல்லாமல் போயிடும். உலகத்திலேயே பெரிய டஃப் இது. யார் பணக்காரன் சொல்லுங்க? யார் பணக்காரன்? நேரடியாக கேட்குறேன், யார் பணக்காரன்? நிறைய சொத்து வச்சிருக்கிற பணக்காரனா? இல்லை. யார் தான் பணக்காரன் சொல்லுங்க? பணக்காரன்னா யார் தெரியுமா? நிறைய பணம் வச்சிருக்கிறவன் பணக்காரன் இல்லை. நிறைய அதை செலவு பண்ணவே மாட்டான். நிறைய சொத்து வச்சிருக்கிறவனும் பணக்காரன் இல்லை. அவனால் அந்த சொத்தை விற்று ஒவ்வொரு செங்கல்லாக பிடிங்க பிடிங்க செலவு பண்ண முடியும், அதுவும் பண்ண முடியாது. யார் பணக்காரன் தெரியுமா? ஒரு பஞ்சு மிட்டாய் கடை வச்சிருக்காரு, டெய்லி 1000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுது, 500 ரூபா லாபம். அதில் அந்த 500 ரூபாயில் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போயிட்டு 2 ஐஸ்கிரீம் வாங்கி தின்னு பீச்சில் கடல மிட்டாய் வாங்கி தின்ட்டு வராரு. அவர் தான் உண்மையிலேயே பெரிய பணக்காரன். கடவுள் வந்து பணக்காரன் என்றும் ஏழை என்றும் படைப்பதில்லை, வாழ்வதில் நிறைவை தருகிறார். இங்கே பணம் வச்சிருக்கிற நிறைய பேரை நான் பார்க்குறேன். அவங்க ஈவன் ஏ சிங்கிள் மினிட் அவங்க வந்து அவங்க ஒய்ஃப்காகவே குழந்தைகளுக்காக நேரம் செலவு பண்ணுறதே கிடையாது. இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி ஸ்ட்ரக் ஆகும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆகும். படிப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக டிஸ்ட்ராக்ட் ஆகும். ரெண்டாம் வீட்டிலே சூரியன் உச்சமான கண்ணில் பிரச்சனை வரும். ஐ சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ், கண் புரையோடுதல், கண்ணில் surgery, long sight short sight problem, எல்லா பிரச்சனைகளும் இந்த கண்ணில் வரும். ஏன்னா சூரியன் உங்களுக்கு ஆறுக்குடையவன், ஆறுக்குடையவன் உச்சமடையக்கூடாது. ரெண்டாம் இடம் என்பது குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையிலே ஆறுக்குடையவன் உச்சமடையும் பொழுது என்ன ஆகும்னா, குடும்பம் வந்து டோட்டலாக 2 3 4 போயிடும். இந்த பாக பிரிவினை ஏற்படுறது. நான் ஏன் அம்மாவை வச்சு பார்த்துக்கணும், பாதி நாள் நீ அம்மாவை வச்சு பார்த்துக்கோ, நான் பாதி நாள் வச்சு பார்த்துக்கிறேன், என் மனைவி ஓகே சொல்ல மாட்டேங்கிறா, எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்குது, எங்கள் வீட்டில் இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் வீட்டில் இன்னைக்கு கூட்டு குடும்பங்களை வந்து ஆதரிக்கிற காலம் போய் ஒரு ஆபத்துனா கூட வச்சுக்கிறது கூட யாரும் யோசிக்கிறாங்க. உங்கள் தம்பி வேணும்னா அவங்க வீட்டுக்கு இருக்கட்டும், நம்ம வீட்டில் ஏன் தங்குறாரு, ஏய் ஒரு 2 நாள் இருந்துட்டு போக போகிறான் வேலை அது கூட விட மாட்டேன். பெண்கள் அப்படிதான் இருக்காங்க, ஆண்கள் அப்படிதான் இருக்காங்க. ஸோ மீனராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் தன்னுடைய எண்ணங்களை விரிவாக்கி கொள்ள வேண்டும். இது போன்ற எண்ணங்கள், இது போன்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சந்திப்பீங்க. ஏற்கனவே மாமனார் மாமியார் மருமக சண்டையே இங்கே பெரிய இம்சையாக இருக்குது. இதில் இந்த நேரம் பார்த்து உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்கள் அண்ணன் வந்து உங்கள் ஒரு 3 நாள் உங்கள் வீட்டில் இருந்து வேலை தேடுறேன், காசு இல்லை, நான் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்க முடியாது, அவர்கிட்ட சொல்லவும் முடியாது. இந்த 3 நாளும் உங்களுக்கு நரகமாக இருக்கும். இந்த பக்கம் ஒய்ஃப் மூஞ்ச பார்க்கணும், இந்த பக்கம் அண்ணா கோச்சிக்காம பார்க்கணும். நீங்கள் பஞ்சாயத்துக்காரர் மாதிரி அதை என்ன மீனிங்கில் சொல்கிறான்னா, தக்காளி சட்னி மஞ்சள் கலராக இருக்கும்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லணும். தக்காளி சட்னி எந்த காலத்துலலாம் மஞ்சள் கலராக இருந்தது? சாப்பிட்றா சாப்பிடு, நானே எதையோ ஒன்று சொல்லி உருட்டி மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன் உங்க 2 பேருக்கு நடுவில்.
ஒய்ஃபுக்கும் உங்க கூட பிறந்தவங்களுக்கும், ஒய்ஃபுக்கும் உங்க அம்மாவுக்கும், ஒய்ஃபுக்கும் உங்க அப்பாவுக்கும் பஞ்சாயத்து பண்றதே ஒரு பெரிய பஞ்சாயத்தா இருக்கும் உங்களுக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு பிறந்தாலும் பிறந்தது முதல் ஒரு 1 மந்த்து உங்க பொறுமையை சோதிக்கிற காலம். தெய்வமே நீ ஏன் தெய்வமே இங்க வந்த, என் தலைக்கு தில்ல பத்தியா அப்படிங்கிறது. தெய்வமே சொல்லியிருந்தா வந்திருப்பனே தெய்வமே அப்படின்னு ஒய்ஃபை பார்க்கறது. நல்லா திட்டிட்டேன், சூப்பராக திட்டிட்டேன். எங்கள் அண்ணன்ட்ட சொல்லிட்டேன், நாளைக்கெல்லாம் நீ போயிடணும்னு சொல்லிட்டேன். இந்த பக்கம் வந்து டேய் ஒரு 2 நாள் கழிச்சு ஊருக்கு போயிட்டு வாடா, அதுக்குள்ளே வேலை பார்த்து வைக்கிறேன். என் பொழப்பு இப்படி ஆயிடுச்சுடா, என் பேங்க்ல நான் சீனியர் மேனேஜர்ரா, என்னை பார்த்து 4 பேர் குட் மார்னிங் வைக்கிறான். வீட்டில் இவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியல. உலகத்திலேயே சார் இந்த ஒய்ஃப்ட்ட மட்டும்தான் பாலிடிக்ஸே நீங்கள் பண்ண முடியாது. ஏன் சொல்லுங்க? அவங்களுக்கு உங்களுடைய இன்னும் டவுட் தெரியும். ஏய் நீ எப்போ எங்க எப்படி எப்படி மூஞ்சி வச்சுக்கோன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களெல்லாம் கூட உருட்டி விட்டுறலாம், ஒய்ஃபை மட்டும் ஏமாற்றவே முடியாது. ஸோ அந்த ரெண்டாம் வீடுங்கிறது குடும்பஸ்தானம். அதில் 6 குணம் உச்சமாகும் போது தேவையில்லாத ஃபேமிலி ப்ரெஷர், தேவையில்லாத பணமுடை, தேவையில்லாமல் நீங்கள் இதை யாருக்காவது என்னைக்கோ கொடுத்த செக்கு உங்களை கேட்காமே ப்ரொடியூஸ் பண்ணிடுவான். நாங்கள் இந்த கோயில் நன்கொடையாக இந்த 15,000 வச்சுக்கோங்க, என்னை கேட்டுட்டு போடுங்க. அது மட்டும் அந்த வார்த்தை அந்த காதில் விழுந்திருக்காது அவனுக்கு. போன மாதம் போடாமல் இந்த மாதம் போட்டுருவான். ஏய் ஏய் போட்டுட்டியா, நீங்கள் தானே நான் கொடுத்தீங்க, என்னை கேட்டுட்டு போடுன்னு ஒரு வார்த்தை சொன்னேனேடா, இப்பயே போட்டியா? கையில் அக்கௌண்ட் பேலன்ஸே 17,000 ரூபா தான் இருந்தது, 15 போச்சா, இப்போ 2,000 வச்சு நான் என்னடா பண்ணுறது? அப்போ தான் அவங்க ஒய்ஃப் 5,000 ரூபாய்க்கு பட்ஜெட் சொல்லுவாங்க. நம்ம நாய்க்குட்டிக்கு ஹேர் கட் பண்ணோம், ஒரு 5,000 ருபீஸ் ஆச்சு. நாய்க்குட்டிக்கெல்லாம் ஹேர் கட் பண்ணுமா? இதெல்லாம் ஜென்ரல் லைஃப்பில் சந்திக்கிற பிரச்சனைகள். இந்த பெருமைக்கு எருமை ஓட்டுற விஷயம் பாங்களே, உங்களை எவன் செக் கொடுக்க சொன்னான்? அந்த செக்கை நீங்கள் ஏன் தெரியுமா கொடுத்தீங்க? அந்த கோயிலில் அந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியல மரியாதை, ஏதோ கௌரவம் பெருமைன்னு செக் கொடுத்தீங்க, அதை கொண்டு போயா போட்டு வைப்பான். நீங்கள் இனிமேல் செக் கொடுத்துட்டு அந்த செக்கை ஸ்டாப் செக் கொடுத்துருங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி விட்டு வா. அப்படியே ஒரு குத்து இப்படி ஒரு குத்து, ஈயம் பூசினாப்புல இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பண்ணிங்க. கீழே போட்டிருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம்னா பிராண்ட், வேர்ல்டு ஃபுல்லாக ஸ்ரீமடத்தை தெரியாத ஆளே கிடையாது. ஸ்ரீமடத்தில் நடக்கின்ற தினசரி பூஜைகளில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.